யார் என்னை குற்றபடுத்தினாலும் ஐயரே நீர் என்னை விட்டு கொடுக்கவில்லை. நானே என்னை விரும்பாத போதும் ஐயரே உம் அன்பு என்மேல் குறையவில்லை. உதாசீனமாய் என்னை உதறித் தள்ளின போதும் நீர் என்னை சேர்த்து கொண்டீர். உதாசீனமாய் என்னை உதறித் தள்ளின போதும் நீர் என்னை மகளே என்றீர். உம் அன்பு போதும், வேறொன்றும் வேண்டாம். நேசரின் அன்பு போதும், வேறெதுவும் வேண்டாம். உதாசீனமாய் என்னை உதறித் தள்ளின போதும் நீர் என்னை சேர்த்து கொண்டீர். பலரால் நான் உடைக்கப்பட்டேன், ஆனால் பரன் என்னை உருவாக்கினீர். என் பலவீனம் என் பெயரானது, ஆனால் நீரெந்தன் பலனானீர். சான்றிதழ்கள் இல்லை, சான்றோர்களும் இல்லை, சகாய நீர் போதுமே. எனக்கு சான்றிதழ்கள் இல்லை, என்னிடம் சான்றோர்களும் இல்லை, சகாய நீர் போதுமே. உம் அன்பு போதும், வேறொன்றும் வேண்டாம். நேசரின் அன்பு போதும், வேறெதுவும் வேண்டாம். எனக்கு சான்றிதழ்கள் இல்லை, என்னிடம் சான்றோர்களும் இல்லை, சகாய நீர் போதுமே. என் கறைகள் அநேகம் உண்டு, ஐயரை கறை நீக்க காயப்பட்டீர். என் மீறுதல்கள் கணக்கே இல்லை, ஆனால் கணக்கில்லா கிருபை தந்தீர். தாலந்தும் இல்லை, தகுதியும் இல்லை, தந்தை நீர் போதுமே. என்னிடம் தாலந்தும் இல்லை, தகுதியும் இல்லை, தந்தை நீர் போதுமே. உம் அன்பு போதும், வேறொன்றும் வேண்டாம். நேசரின் அன்பு போதும், வேறெதுவும் வேண்டாம். தாலந்தும் இல்லை, தகுதியும் இல்லை, தந்தை நீர் போதுமே. என்னிடம் தாலந்தும் இல்லை, தகுதியும் இல்லை, தந்தை நீர் போதுமே.